கைத்தொழில் சிறுகதை. தமிழ் இலக்கியத்தில் முதுகலை படித்த இளம்பெண் வேலை கிடைக்காத விரக்தியில் துவண்டு போகாமல் சாதுர்யமாக வாழ்க்கையில் முன்னேறுகிறார். CBSE பள்ளியில் ஆசிரியர் பயிற்சிக்கான ஆட்கள் தேர்வு அன்று நடைபெற்றுக் கொண்டது. 10 மணியளவில் அங்கு உட்கார்ந்திருந்த 24 வயதுடைய பிரியாவின் பெயர் சொல்லி உதவியாளர் அழைத்தார். தன்னுடைய சான்றிதழ்கள் அடங்கிய கோப்புடன் பிரியா அறைக்குள் சென்றாள். தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதில் பிரியாவிற்கு அதிக விருப்பம் உண்டு. அதனால் அவள் தனக்கேற்ற உடைகளை பார்த்து பார்த்து தேர்வு செய்வதில் தொடங்கி தனக்கு தேவையான சிறு சிறு அழகு பொருட்களையும் தானே செய்து கொள்வாள். ஒரு வெள்ளை நிற ஐஸ்கிரீம் மேல் சேலையை சுற்றி வைத்தது போல் பிரியாவின் உடலில் அந்த சிவப்பு நிற சேலை கச்சிதமாக பொருந்தியிருந்தது. அவள் முகம் LED மின் விளக்கை ஒளிரவிட்டது போல் பிரகாசமாய் இருந்தது. அறைக்குள் அமர்ந்திருந்த பள்ளி சேர்மன், முதல்வர், துணை முதல்வர் ஆகியோருக்கு வணக்கம் செலுத்தினார். பள்ளி முதல்வர் பிரியாவின் கோப்பினை வாங்கி சான்றிதழ்கள் பார்த்தார். பின் அவளை பார்த்து, ஏன் நீங்கள் தமிழில் BA, MBA, BEd படிச்சிருக்கீங்க என்று கேட்டார். எனக்கு தமிழ் பிடிக்கும் மேடம், அதனால் தமிழ் படித்தேன் என்று பிரியா கூறியதும், இது CBSE school, so இங்கே அவ்வளவா தமிழுக்கு நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஆல்ரெடி இப்போ 10 இயர் எக்ஸ்பீரியன்ஸில் டீச்சர் ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, அதனால் நீங்கள் இப்போதைக்கு ரெஸ்யூம் கொடுத்துட்டு போங்க, ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் சொல்கிறோம் என்று
பிரியா தலையை அசைத்துவிட்டு அந்த அறையிலிருந்து வெளியேறினாள். பேருந்தில் அமர்ந்திருந்த பிரியாவின் நினைவில், கல்லூரி முடித்த பின் அவள் பல கல்வி நிறுவனங்களில் ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பித்திருந்தாள். தமிழ்ப் பாடம் என்பதாலும் அனுபவம் இல்லை என்பதாலும்
இதுவரை அவளுக்கு எங்கும் ஆசிரியர் பணி கிடைக்கவில்லை. அவள் பெரும் விருப்பத்துடன் படித்த தமிழ் அவளுக்கு பிடித்த ஆசிரியர் பணியை பெற்றுத் தரவில்லை என்ற வருத்தம் அவளுக்குள் எழுந்தது. பேருந்து அவள் இறங்க வேண்டிய இடத்தில் நின்றதும் அவள் இறங்கி சிறிது தூரம் நடந்தே வீட்டிற்குள் நுழைந்தாள். அவளது அப்பா சோபாவில் அமர்ந்து கொண்டு இந்த என்ன எழவுனே புரிய மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் டொங் டொங்குன்னு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கே என்று தனது கையில் இருந்த கைபேசியை வைத்து புலம்பிக் கொண்டிருந்தார். தேநீர் கோப்பையுடன் வந்த பிரியாவின் அம்மா அவளை பார்த்து, என்ன ஆச்சுடி இன்டர்வியூ என்று கேட்க, வேலை கிடைக்கலை என்று கூறிவிட்டு பிரியா தன் அறைக்குள் சென்றாள். கையில் கைபேசியை வைத்துக்கொண்டு பிரியா செல்வதை பார்த்த அவளின் அப்பாவிடம், டீ எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லை, இந்த டச் ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு தினமும் ஏதாவது குறை சொல்லிட்டு இருக்கீங்க, நமக்கு எதுக்கு இதெல்லாம் என்று அவர் கேட்டிட, உன் வேலையை பாருடி, எனக்கு கீழ் வேலை செய்கிறது பசங்க டச் ஃபோன் வச்சுக்கிட்டு இருக்காங்க, நான் வச்சிருக்க கூடாதா என்று கூறியபடி தேநீரை எடுத்து குடித்தார். வாடிய மலராய் அறைக்குள் அமர்ந்திருந்த பிரியாவின் கைபேசிக்கு இணைய செயலியில் இருந்து குறுஞ்செய்தி வந்தது. அவள் கைபேசியை எடுத்து பார்க்கையில் கடைசியாக பதிவிட்ட கவிதைக்கு அன்பு என்பவர் விருப்பம் தெரிவித்திருந்ததை அறிந்தாள். அவளுக்கு தமிழ் மீதுள்ள ஆர்வத்தை வெளிப்படுத்தும் விதமாய் இணையத்தில் அவள் தன்னுடைய படைப்புகளை எழுதி வருகிறாள். அதில் அவளுக்கு கிடைக்கும் பாராட்டுக்களே தமிழை பற்றி அவள் தேடி தேடி அறிந்து கொள்ளும் எண்ணத்தை தருகிறது. அந்த குறுஞ்செய்தி அவளுக்கு புத்துணர்ச்சியை தந்தது. பின் அறையில் பாதி பக்கங்களை படித்துவிட்டு வைத்திருந்த புத்தகத்தை எடுத்து மீதமுள்ள பக்கங்களை வாசித்தாள். வீட்டு தோட்டத்தில் உள்ள செடியின் அமைதியின்றியே அது தரும் பூவினை பறித்து விடுகிறார்கள். அதை நட்டு பாதுகாத்தவர்கள். அதுபோல் அன்று இரவு உணவு சாப்பிட்ட பிரியாவின் அப்பா, நாளைக்கு பிரியாவை பொண்ணு பார்க்க வராங்க, ரெடியா இருங்க என்று கூறினான். என்னங்க திடீர்னு சொல்கிறீங்க என்று அவளது அம்மா கேட்டிட, நம்ம உறவுக்கார பையன்தான், சாஃப்ட்வேர் இன்ஜினியர், சென்னையில் வேலை பார்க்கிறானாம். அவங்க அப்பா கிட்ட சீர் செய்யறது பற்றி எல்லாம் பேசி முடிச்சிட்டேன். நாளைக்கு நேரில் பையனும் பொண்ணும் பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அதுதான் வர சொல்லிவிட்டேன் என்று கூறினான். ஏங்க பிரியாவுக்கு வேலை போகணும்னு ஆசை இருக்குது, அதுக்கு தான் அவள் படிச்சிருக்கா என்று அவளது அம்மா கூற, கல்யாணம் ஆனதுக்கு பிறகு அவள் அங்கே போய் வேலையை போகட்டும், அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க என்று அவர் கூறிவிட்டு சாப்பிட்ட தட்டிலே கையை கழுவி விட்டு எழுந்தார். மழை மேகங்கள் கூடி மின்னல் வந்து இடி இடித்து மழை வருவதைப் போல் பிரியாவின் திருமண ஏற்பாடுகள் வேக வேகமாய் நடந்தன. பிரியாவின் அப்பா ஏண்டி நாளைக்கு மறுநாள் நல்ல நாளாக இருக்குது, போய் நகை எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பேங்க்கில் இருக்கிற பணத்தை எடுத்துக்கிட்டு வரேன், அந்த பேங்க் பாஸ்புக் எடுத்துகிட்டு வா என்று தன் மனைவியிடம் கேட்டார். பிரியாவின் அம்மா வங்கி புத்தகத்தை துணிப்பையில் வைத்து அவரிடம் கொடுத்தார். அதை எடுத்துக்கொண்டு வங்கிக்கு சென்ற அவர் பணம் எடுக்கும் படிவத்தை நிரப்பி வரிசையில் நின்று அதிகாரியிடம் கொடுத்தார். அவரது வங்கி கணக்கு எண்ணை கணினியில் தட்டச்சு செய்த அதிகாரி அதை பார்த்துவிட்டு, சார் உங்கள் அக்கௌண்ட்டில் பணமே இல்லை சார் என்று கூறிட, என்ன சார் சொல்கிறீங்க, என் பொண்ணு கல்யாணத்துக்கு நகை எடுக்க வச்சிருந்த பணம் சார் அது, நல்லா பாருங்க என்று அவர் கூறிட, சார் உண்மையிலேயே பணம் இல்லை சார், நீங்கள் வேணால் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்க என்று கூறினார். அங்கிருந்த அதிகாரிகள் அவரது வங்கி புத்தகத்தை வைத்து கணினியில் பார்த்துவிட்டு அவரது வங்கி கணக்கில் இருந்து சில நாட்களுக்கு முன் பலமுறை பணம் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். அவரது கைபேசியை எடுத்து பார்த்ததில் அதற்கான குறுஞ்செய்தியும் வந்துள்ளது. அதை கவனிக்காமல் அவர் விட்டுள்ளார். இதனால் பணம் பறிபோனதை அவர் அறிய முடியவில்லை. பின் வேறு வழியின்றி சைபர் கிரைம் போலீசில் புகார் ஒன்றை பதிவு செய்தார். கிராமங்களில் இதுபோன்ற செய்திகள் மின்சாரம் பாய்வது போல் வேகமாய் பரவிவிடும். அவர் உயிரற்ற உடலாய் வீட்டிற்குள் நுழையும் போது அவரது மனைவி அழுதபடி இருந்தாள். அவனை பார்த்ததும் பானை உடைந்து நீர் கொட்டுவது போல் கதறி அழுதார். இத்தனை வருஷ உழைப்பு போச்சேடி என்று கத்தினார். அதை பார்த்த பிரியாவின் கண்களிலும் கண்ணீர் வழிந்தது. அப்போது அவரின் கைபேசிக்கு அழைப்பு வந்தது. அழுகையை நிறுத்திவிட்டு கண்ணீரை துடைத்து கொண்டு அந்த அழைப்பை எடுத்து அவர், சொல்லுங்க சம்மந்தி என்றார். என்ன இன்னும் சம்மந்தின்னு கூப்பிட்றீங்க? நம்ம பேசினபடி இப்போ உங்களால் நகை போட முடியும்னா சொல்லுங்கள். எனக்கு இனியும் உங்கள் கூட சம்பந்தம் வச்சுக்க இஷ்டம் இல்லை. நீங்கள் வேறு மாப்பிள்ளையை பார்த்துக்கோங்க என்று கூறிவிட்டு கைபேசியை அணைத்தார். காதில் வைத்திருந்த கைபேசியை பிரியாவின் அப்பா எடுத்து தூக்கி எறிந்து, என் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே என்று மீண்டும் கதறி அழுதார். பெற்றோர் அழுவதை பார்த்த பிரியா, எதுக்கு இப்போ அழுறீங்க? நீங்கள் தெரிஞ்ச ஆளுங்க நம்பி தெரியாதவங்களெல்லாம் ஏமாந்துருக்கீங்க. இதனால் என் வாழ்க்கை எதுவும் வீணாகலை. நான் என்னை பார்த்துப்பேன். என்னை என்னை போக்கில் விடுங்க என்று கூறிவிட்டு தனது அறைக்குள் சென்றாள்.
3 ஆண்டுகளுக்கு பிறகு தீப்பெட்டிகளை அடுக்கி வைத்தது போல் இருந்த அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் ஒரு வீட்டின் சோபாவில் பிரியாவின் முன் ஒரு காதல் ஜோடி அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருந்தன. அங்கு அமர்ந்திருந்த பெண் தனது கையில் உள்ள ஆல்பத்தில் ஒரு புகைப்படத்தை வைத்து இந்த டிசைன் பண்ணி கொடுத்துடுங்க மேடம் என்று கூறினார். ஓகே, கண்டிப்பாக பண்ணிடலாம் என்று பிரியா கூறி, இன்னும் 2 டேஸில் வேணும் மேடம், அதான் வீட்டுக்கே வந்து கொடுத்து இருக்கோம் என்று அந்த பெண் கூறிட சிரித்து கொண்டே பிரியா கண்டிப்பாக ரெடி பண்ணி தந்துடுறோம் என்று கூறினார். அப்போது சமையலறையில் இருந்து மிதமான தாடி வைத்த இளைஞர் 3 டம்ளர்களில் எலுமிச்சை பழச்சாறு எடுத்து வந்து அங்கு அமர்ந்திருந்த மூவருக்கும் கொடுத்தான். எடுத்துக்கோங்க என்று பிரியா கூறியதோடு இது என் ஹஸ்பண்ட் தான் என்று கூறினாள். அவர்களும் டம்ளரை எடுத்து குடித்தனர். அப்போது அங்கிருந்த பெண், மேடம் ஒரு டவுட், நீங்கள் ஃபேஷன் டிசைனிங் பண்ணி உங்கள் ஷாப் பற்றி இன்ஸ்டாவில் போஸ்ட் போடுறீங்க ஓகே, ஆனால் இன்னொரு அக்கௌண்ட்டில் கவிதையெல்லாம் எழுதி போடுறீங்க ஏன் மேடம் என்று கேட்டிட, எனக்கு தமிழ் பிடிக்கும், அது மட்டுமில்லாமல் என்னை ஃபேஷன் டிசைன்னு சொல்கிறத விட ஒரு எழுத்தாளர்னு சொல்கிறது தான் எனக்கு பிடிக்கும் என்று பிரியா கூறினாள். அமர்ந்திருந்த இருவரும் புறப்பட்டு சென்றனர். பிரியா வீட்டிலிருந்து உங்கள் அம்மா பேசுனாங்க, ஊர் திருவிழாவுக்கு வர சொன்னாங்க என பிரியாவின் கணவர் கூறிட, அன்னைக்கு ஊருக்கு போகிறது கஷ்டம்தான், நெக்ஸ்ட்டு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணுறது பற்றி அன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்குது.